இந்த உடைய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு அதிசாரம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு யோகத்தை கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குரு பகவான் எப்பயுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா குரு பார்க்குற இடத்துக்கு தான் பலன் அதிகமாக கொடுப்பார். பொதுவாகவே நிறைய பேர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ம குரு ஒரு சிலருக்கு சாதகமான பலன்களை கொடுக்குறாரு, ஒரு சிலருக்கு பாதகமான பலனை தான் கொடுக்குறாரு. அப்போ உங்கள் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் நிறைய மிதுன ராசிக்காரங்க சொல்கிறதெல்லாம் ஒன்று தான். சாமி சொல்கிறவங்கெல்லாம் நீங்கள் நல்லா தான் இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியா ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலைங்களே, கண்டிப்பாக சொல்கிறீங்க. அப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்க இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு ஏன் நல்லா இருக்க போகுது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ இந்த மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன், கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். கல் அதாவது படிப்புடைய டிபார்ட்மெண்ட் யாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தான். அதனால் பாருங்கள், மேக்சிமம் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய யோசிப்பீங்க, நிறைய சிந்திப்பீங்க. நான் ஒரு விளக்கத்தை சொல்கிறேன் அப்படின்னா அது ரெண்டு கோணத்தில் நீங்கள் யோசிப்பீங்க. இது இப்படி இருக்குமா, இது இப்படி இருக்குமா, இது நடக்குமா, இது எப்படி இருக்கும், ஆராய்ச்சி பண்ணுவீங்க. அந்த மாதிரி ராசி தான் மிதுன ராசி. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த புதன் வந்து யாருன்னு பார்த்தா, இப்போ இந்த குரு வந்து அதிசாரமாகிறார் பார்த்தீங்களா, அந்த குருவுடைய வாரிசு தான் இந்த புதன். அப்போ தன்னுடைய அதாவது மகன் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் தன்னுடைய மனைவி வீட்டுக்கு பயிற்சியாகிறார். அப்போ குருவுடைய மனைவி யாருன்னு பார்த்தா நவகிரகத்திலேயே அதிதேவதை யாருன்னா சந்திரன். அப்போ அந்த சந்திரன் வீட்டுக்கு தான் குரு போய் உச்சமடைஞ்சு உக்காடுறார். அப்போ உங்களுக்குள்ளாரையே தான் இந்த குரு வந்து இப்போ அதிசாரமாகிறார். தன்னோட மகன் வீட்டில் இருந்துட்டு மனைவி வீட்டுக்கு குரு பகவான் அதிசாரமாகக்கூடிய காலத்தில் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு போகிறார். அதாவது குடும்ப குருவாக போகிறார். அப்போ குடும்ப குருவாக போகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளார இந்த கருத்து வேறுபாடு இருக்குது பார்த்தீங்களா. கணவன் மனைவி மட்டும் இல்லை, ஜாதகருக்கு அப்பாவுக்கு சங்கடம், அப்பா அம்மாவுக்கு ஆகிறதில்லை, கணவன் மனைவிக்குள்ளார சேர்க்கை இல்லை, குடும்பத்துக்குள்ளார ஒற்றுமை இல்லை, குடும்பமே பார்த்தா ஒரு கீரிம்பமாக இருக்கிறேங்க, மொத்தத்தில் வந்து இந்த பிரபஞ்சத்தில் ஏன் பிறந்தோன்னு இருக்கிறோம் அப்படின்னு எதிர்பார்க்குற மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே உங்களோட வாழ்வாதாரம் இப்போ சூப்பராக இருக்கும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்றா சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணம் பிரச்சனை இல்லை, தேவையில்லாத சங்கடத்தில் எல்லாம் விலகி இருக்கிறவங்கள இப்போ ஒன்றா சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா குடும்ப குருவாக போகக்கூடிய இந்த காலம் நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதனால் மேக்சிமம் என்ன அப்படின்னா பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்றா சேரலாம். அதுதான் குடும்ப குருவாக இப்போ போகிறாரு. அது போக குடும்பத்தில் இந்த பண கஷ்டம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுங்க. நான் பிஸ்னஸ் பண்ணேன், லாஸாகி வெளியில் வந்துட்டேன். இல்லை நான் ஒரு உத்தியோகத்தில் தான் இருக்கிறேன், ஆனால் உத்தியோக உயர்வு இல்லை, அதாவது ப்ரமோஷன் இல்லை. இன்றைக்கி நான் வெளிநாடு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் ஆசைப்பட்டு வந்த வேலை இல்லாமல் கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கிறேங்க. எனக்கு இன்னுமே ஒரு பெருசாக ஒரு மாற்றம் இல்லை. மனசுக்குள்ளார பார்த்தா என்னுடைய போராட்டங்கள் அதிகமாக இருக்கிறத தவிர அதுக்குண்டான பலன்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே நிச்சயமாக இந்த குரு அதிசாரம் இருபத்தி ஆறு நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறார் பார்த்தீங்களா? அந்த ரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தா வாக்குஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் வச்சுருப்பீங்க, அது வந்து அந்த கமிட்மெண்ட்டு கம்ப்ளீட் பண்ண முடியாத, ஒரு ஆர்டர் எடுத்து அதை ஃபினிஷ் பண்ணாத, ரெண்டாவது ஒரு விஷயத்தை நினச்சி அந்த நினச்ச விஷயத்தை கட்டன்றதை பண்ண முடியாமல், அதாவது மொத்தத்தில் நம்மளுடைய எண்ணங்கள் நல்லா இருக்கிறத தவிர எதிர்பார்ப்பு எதுவுமே அமையலையே அப்படின்னு எதிர்பார்க்குற மிதுன ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இந்த குரு அதிச்சாரம் சூப்பராக இருக்க போகுது. இதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல உட்கார்றத மட்டும் இல்லை, குறிப்பாக உச்சமடைஞ்சு உட்கார்றாரு. உச்சமடையும் போது வந்து அதாவது அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். அது தொழில் ரீதியாக சப்போர்ட் பண்ணலாம், தாய் ரீதியாக சப்போர்ட் பண்ணலாம், தந்தை ரீதியாக சப்போர்ட் பண்ணலாம், ஏன் மனைவி ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்க்கறது நடக்காத காரியம் கூட இப்போ உங்களுக்கு நடக்கலாம். அதனால் நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்து உங்களுடைய திசா புத்திகள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நூறு சதவீதம் உறுதியாக சொல்கிறேனுங்க, கண்டிப்பாக இந்த குரு அதிசாரம் உங்களுக்கு புத்திர செல்வ தடை நீங்க போகுது, திருமண தடைகள் விலக போகுது, அதை விட உங்களோட வாழ்வாதாரம் வளர்ச்சி நோக்கி போக போகுது. அதாவது மொத்தத்தில் இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு இருந்து வந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு அதாவது ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றது தான் மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தா இப்போ உங்களுக்கு குரு வந்து பார்த்தா உங்கள் ராசியை பன்னெண்டாவது ராசியை பார்க்குறாரு. அப்போ நம்ம கேட்கலாம், குரு என்னுடைய ராசி பன்னெண்டாவது ராசியை பார்க்குறாரே, அது நல்லது கொடுப்பாரா? ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டாம் இடம் பார்க்கும்போது மறைவுஸ்தானமாச்சு இல்லையா, நல்லது கொடுப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறாரு. காரணம் என்னன்னா குருவுடைய வாரிசு தான் இந்த புதன் பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி. ரெண்டாவது உச்சமடைஞ்சு உங்கள் ராசி பார்க்குறாரு பார்த்தீங்களா, அதனால பலன் கண்டிப்பாக கொடுப்பாரு, நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. சரிங்களா? ஏன்னா மற்ற ராசிக்காரங்களுக்காக இருந்தால் கண்டிப்பாக பன்னெண்டாம் இடத்துல வந்து வரும்போது பலன் கொடுக்க மாட்டார், இதுதான் உண்மை. ஆனால் தன்னோட மகனை பார்க்கறதுனால, ரெண்டாவது உச்சமடைஞ்சு பன்னெண்டாம் வீட்டு பார்க்கறதுனால வண்டி வாகன யோகத்தை தராரு. பன்னெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். குறிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது கடன் உடனே வாங்கியாவது இடம் வாங்குறதோ, மண்மனை வாங்குறதோ, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, புதுப்பிக்கிறதோ, வண்டி வாகனத்தை வாங்குறதோ இல்லை புதுப்பிக்கிறதோ, இது எல்லாமே உங்களுக்கு லாபத்தில் தான் முடியும். செலவாகலாம், அந்த செலவு வந்து முதலீடுல போய் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஏன்னா இந்த குரு அதிசாரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி விரயம் பண்ணுங்க. அந்த விரயம் வந்து சுப விரயமாக பண்ணுங்க. வட்டிக்கு பணம் கொடுக்கறதோ, கூட்டுத்தொழில் பண்ணுறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, மற்றவங்களுக்கு உதவி செய்ய போனீங்கன்னா அது உபத்திரத்தில் தான் முடியும். தயவு செய்து வேண்டாம், சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப குருவாக இருக்கிறதுனால ஏற்பட்ட குடும்பத்தில் சங்கடங்கள் சரியாகும். இந்த உடல் உபாதைகள், ஹெல்த்து பிரச்சனை நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தோல், கழுத்து சம்மந்தப்பட்டது, எலும்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். இதெல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு காரியம் செய்யணும்னு நினச்சி செய்ய முடியாமல் அது தள்ளி தள்ளி போன மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு, சரிங்களா? அதாவது இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் உங்கள் ராசியை பன்னெண்டாம் இடமா பார்க்கறதுனால நீங்கள் சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும், சரிங்களா? குடும்ப குருவாக வந்திருக்கிறதுனால சுப விரயம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து அதாவது நாலு காசு சேமிப்பு வரும். அந்த கடன் ஏதோ ஒரு இடத்துல கட்டிடுவீங்க. இந்த குரு அதிசாரம் முடிகிறதுக்குள்ளே கட்டிடுவீங்க. ஆனால் நல்ல மாற்றங்கள் தெரியும். அதாவது அந்த டைமில் நம்ம செஞ்சுட்டோம், ஆனால் இந்த டைமாக இருந்தால் நம்ம செஞ்சுருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதே சமயத்தில் மேல் படிப்பு, ரெண்டாவது இப்போ கல்வியில் இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் இன்றைக்கி காலகட்டத்தில் ஸ்கூல் படிப்பு, காலேஜ் படிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல மார்க் இல்லைங்க. ரெண்டாவது வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியல. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நான் படிக்கிறேன், எனக்கு அதுக்கு தகுந்த ரிசல்ட்டு கிடைக்கல, குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காதல் கல்யாண விவகாரத்திலலாம் பார்த்தோன்னா பெரும் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய யோகம் உண்டு. பொதுவாக பார்த்தா இந்த ரியல் எஸ்டேட், அதாவது வந்து பார்த்தோன்னா புரோக்கர், ரியல் எஸ்டேட், கமிஷன் வேலை, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த டைம் நல்லாயிருக்கும், சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் நல்லா போயிட்டுருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து நிர்ணயிக்க முடியாத ஒரு விலையில் போயிட்டுருக்குது. அப்போ உங்களுக்கு சுப விரயம் வேறு பண்ணணும். அப்போ கடன் உடனே வாங்கியாவது ஒரு சுப விரயம் ஒரு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுத்துட்றாரு, சரிங்களா? அதாவது நமக்கு ஆண்டவன் வந்து ஆயிரம் வருஷம் கொடுக்கலிங்க. கொடுத்துருந்தா அடா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலவுக்கிறவன் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க நம்மளை யாரும் காப்பாற்ற போகிறதில்ல. நம்மளுடைய மைண்டு கரெக்டாக இருந்தது அப்படின்னா இந்த குரு அதிசாரம் உங்களுடைய வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, அதே மாதிரி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி காணொலிகள் உங்களுக்கு தொடர்ந்து தொடர்ச்சியாக பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு வரும், டெய்லி பார்த்துக்கலாம். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.